வணக்கம், big topic with Karthick MaayaKumar. India versus England. இந்த போட்டியில வெறும் ரெண்டே ரெண்டு வீரர்கள் நம்ம ஒட்டுமொத்த இந்திய அணி வீரர்களையும் கதி கலங்க வச்சுட்டு போயிட்டாங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பெரும்பாலானவங்க வருத்தத்தில் தான் இருப்பீங்க. நானும் கிட்டத்தட்ட அதே தான். ஏன்னா எப்படியாவது இந்தியா செமிஃபைனலை ஜெயிச்சிரும், உள்ள ஃபைனலுக்குள்ளே போயிடும், நம்ம வேர்ல்டு கப்பை தூக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் தான் எதிர்பார்த்து மேட்சை பார்த்தோம். ஆனால் எனக்கு வருத்தம், எல்லாருக்கும் வருத்தம்னு நினைக்கிறேன். ஏன்னா தோத்துட்டோம். அதுவும் இந்த செய்தித்தாள்கள் அடிக்கடி போடுவாங்கல்ல, அபார வெற்றி அபார வெற்றின்னு. உண்மையிலேயே அபார வெற்றினா இங்கிலாந்து இப்போ அடைஞ்சிருக்கு பாருங்க, அதுதான். ஒரு விக்கெட்டை கூட விடலை, அடி அடின்னு அடிச்சு துவைச்சாங்க நம்ம இந்தியன் டீமை. தெரியுது இப்போதான் எந்த அளவுக்கு நாம பவுலிங்ல வீக்காக இருக்கோன்னு. இது போல் அடிச்சதுக்கு அப்புறம் தான் தெளிவாக நம்ம ஆட்களுக்கே தெரியுது. ஆக்சுவலாக அந்த மேட்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மீம் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, பாகிஸ்தான் வீரர்கள் நம்ம இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மேட்சை எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படியே கூலான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த மீமோட வீரியம் போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சுது. எப்படி இருந்தாலும் பாகிஸ்தானும் இந்தியாவும் ஃபைனல்ஸில் மோதும், நிறைய பேர் இப்படி தான் கணிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அது நடக்கும் தான் பல பேர் எதிர்பார்த்தோம். ஆனால் முழுக்க முழுக்க ஏமாற்றம் தான். பாகிஸ்தான் சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஆரம்பத்தில் அத்தனை போட்டிகளில் தோத்துக்கிட்டே வந்தாங்க. லிட்டரலாக ஒரு கட்டத்தில் முடிவே ஆயிடுச்சு, அவங்க செமிஃபைனலாக வரமாட்டாங்க, அப்படியே சூப்பர் 12ஓடு வெளியே போயிடறாங்கன்னு சொல்லிட்டு. திடீர்னு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு ஷாக் ஏற்படணும்னு நம்ம நினைச்சா பார்த்தோம். சவுத் ஆப்பிரிக்கா சத்தியமாக நினைச்சிருக்காது. அவங்க தோத்தாங்க. அதுக்கப்புறமா செமிஃபைனலில் பாகிஸ்தான் உள்ள டைரக்டா என்ட்ரி ஆனாங்க. அப்படியே அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிருக்காங்க. வேற லெவல் டீமுங்க. நம்ம பங்காளி தேசம் தான், அதனால பாராட்டுறதுல தப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த நேரத்தில் ட்விட்டரில் பயங்கரமான ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆனது பார்த்தீங்கன்னா தோனி. இந்த ஒரு மனுஷன் கேப்டன்சி பண்ணாதனாலே என்னவோ இந்தியன் டீமால சமீப காலமாக பெருசாக சோபிக்க முடியலன்னு பல தோனி ஃபேன்ஸும் பயங்கரமாக பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஹேஷ்டேக்குள்ளே போய் பார்த்தோம்னாக்கா ஒரு குறிப்பிட்ட வேர்டிங்ஸ், அதாவது தோனி அவர்கள் சொன்ன ஒரு வேர்டிங்ஸ், உண்மையிலேயே சொன்னது அவரு, அந்த ஒரு வேர்டிங்கை தான் பல பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோனி ஒரு தடவை சொல்லியிருப்பாருங்க, இது போல ஒரு மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த மேட்ச்ல கலந்துகிட்டு இருக்க வீரர்கள்லாம் மேலே பார்க்கக்கூடாது, அதாவது கடவுள் வந்து காப்பாற்றணும். இப்போ ஏற்பட்ட சுச்சுவேஷனை டீம் மாட்டிக்கிட்டு இருக்கு, லிட்டரலாக தோக்க போறோம், இது போல நிலைமை வந்தாலும் நம்ம மேலே பார்த்து கடவுளை கூப்பிடக்கூடாது, கடவுள் நம்மளை காப்பாற்றுறது கீழே இறங்கிலாம் வரமாட்டார், நாம தான் போராடணும், நாம தான் ஃபைட் பண்ணி அந்த மேட்ச்ல ஜெயிக்கணும் அப்படின்னு தோனி ஒரு தடவை சொல்லியிருப்பாப்ல. அது லிட்ரலா இப்போ உண்மையாக தான் மாறி இருக்கு. அதுவும் தோனி அவர்கள் இல்லாம நம்ம இந்திய அணி களமிறங்கின மொதல் world cup knock out match இதுதான். அப்பேற்பட்ட மேட்ச்ல தோத்துருக்கோம். இதுக்காக நம்ம அணி ரொம்ப ரொம்ப மோசமா அடிச்சு சுத்தமா அவங்க ட்ரையே பண்ணல அப்படிலாம் சொல்ல முடியாது. எந்த பிளேயர் தான் அப்படி நினைச்சு விளையாடுவாங்க அப்படிலாம் கிடையாது. பொத்தாம் முதல்ல குற்றம் சாட்டவே முடியாது. நல்லா விளையாடினாங்க, ஆனா இங்கிலாந்து அளவுக்கு இல்லை, அது உண்மை. இங்கிலாந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, என்ன அடி. அதாவது 11 vs 11 அப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் ஒரு போட்டின்றது. அதாவது அந்த டீம்ல ஒரு 11 பேர், இந்த டீம்ல ஒரு 11 பேர். ஆனால் இந்த மேட்ச்ல எப்படி இருந்துச்சுன்னா 11 vs 2 தான் இருந்துச்சு.
நம்ம 11 வீரர்கள் இருக்கோம். இங்கிலாந்து அணியில பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர், ஒருத்தர் ஹேல்ஸு, இன்னொருத்தர் பட்லர். இந்த ரெண்டே பேரை மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. அதுவும் இந்த அடிலைடு மைதானத்துல ஒரு ஃபேட் ஒன்று இருந்துச்சு. கிட்டத்தட்ட 11 போட்டிகள் நடந்திருக்கா, இதுல எந்த டீம் டாஸ் ஜெயிக்குதோ அந்த டீம் மேட்ச்ல தோத்துரும். இப்பேற்பட்ட ஒரு ஃபேட்டு தொடர்ந்துட்டே இருந்துச்சு. அந்த ஃபேட்டை அப்படியே புரட்டி போட்டு ஓட விட்டுருக்காங்க இங்கிலாந்து அணி. ஏன்னா டாஸ்ல வின் பண்ணது இந்த வாட்டி இங்கிலாந்து அணி தான். அவங்க தான் நம்மளுக்கு பேட் பண்ண சொல்லி கொடுத்தாங்க, நாம தோத்துட்டோம். ஸோ டாஸ்ல ஜெயிச்ச அந்த டீம் ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஸ்கோர் கார்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிய நிலைமை என்னன்றது. நம்ம இந்திய அணி 6 விக்கெட்டுகளை இழந்து 168 ரன்களை குவிச்சது. இன்னொரு பக்கம் இங்கிலாந்து அணி இங்கே 0 தான் இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்ம 6 பேர் இழந்தே இவ்வளோதான், அங்கே ஒருத்தர் கூட இழக்கல. 170 ரன்கள். அதுவும் கொடுமையிலையும் கொடுமை என்ன தெரியுமா, வெறும் 16 ஓவர்களில் இந்த டார்கெட் அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. அதுவும் பட்லர் அடிச்ச அந்த வின்னிங் ஷாட்லாம் இருக்கே, அதெல்லாம் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு மனசுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்க போதுன்னு தெரியல. சரி ஓகே, என்ன பண்றது, கண்டென்ட் கொடுக்குறதுன்னு ஆயிடுச்சு, எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். இந்த ஸ்கோர் கார்டை முற்று முழுதா பார்த்துட்டு வந்துருங்க, கோபப்படாம பாருங்க. இதுல ஓப்பனிங் பேட்ஸ்மேனா களமிறங்கின ரோஹித் சர்மா 28 பந்துகள்ல 27 ரன்களையும், KL ராகுல் 5 பந்துகள்ல வெறும் 5 ரன்களையும் அடிச்சு ஆட்டம் இழந்தாங்க. விராட் கோலி 40 பந்துகள்ல 50 ரன்களையும், சூரியகுமார் யாதவ் 10 பந்துகள்ல 14 ரன்களையும், ஹர்திக் பாண்டியா 33 பந்துகள்ல 63 ரன்களையும், இதில் ஆக்சுவலாக 4 4 5 6 அடங்கும். அண்ட் அல்டிமேட்டா ரிஷப் பண்ட் 4 பந்துகள்ல 6 ரன்களை தான் குவிச்சாரு. இங்கிலாந்து டீமோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கிட்டா பென் ஸ்டோக்ஸ் 2 ஓவர்களில் 18 ரன்களையும், கிறிஸ் வோக்ஸ் 3 ஓவர்கள் வீசி 24 ரன்களையும், சாம் கரன் 4 ஓவர்களை வீசி 42 ரன்களே கொடுத்தாப்ல. ஆக்சுவலா சாம் கரனோட எக்கானமி பார்த்தீங்கன்னா 10.50. இவர் ஆரம்பத்தில் நல்லா போட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா போக போக இவரோட பந்துகளை ஹர்திக் பாண்டியா உரிக்க ஆரம்பிச்சாரு. அதில் ரஷீத் 4 ஓவர்கள் பந்து வீசினாரு, இதுல 20 ரன்களை விட்டாரு. லியாம் லிவிங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் 3 ஓவர்கள்ல 21 ரன்களையும், கிறிஸ் ஜோர்டன் 4 ஓவர்கள் பந்து வீசி 43 ரன்களையும் விட்டாப்ல. ஆக்சுவலா இதுல விக்கெட்டை பேஸ் பண்ணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது பாத்தீங்கன்னா ஜோர்டன் தான். 3 விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. அவருடைய எக்கானமி அதிகமா இருந்தாலும் விக்கெட்ஸ் அவர் தான் அதிகமா எடுத்து கொடுத்திருக்காரு. அடுத்து இங்கிலாந்து பேட்டிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல லிஸ்ட்டை பெருசாலாம் போட முடியலங்க, ரெண்டே பேர் தான், அதுவும் not out, Alex Hales and Jos Buttler. இதுல ஹேல்ஸ் பார்த்தீங்கன்னா 47 பந்துகள்ல 86 ரன்கள். ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 182.97. இதுல 4 4 7 சிக்ஸர்ஸ் அடங்கும். பவுண்டரிஸை விட சிக்ஸர்ஸ் அதிகமா இருக்கு பாருங்க. ஜாஸ் பட்லரை பொறுத்த வரைக்கும் 49 பந்துகள்ல 80 ரன்கள். இவரோட ஸ்ட்ரைக் ரேட்டை சும்மா சொல்லக்கூடாது, 163.26. வெறும் இந்த 2 பேர் மட்டுமே சேர்ந்து இந்த மேட்சை முடிச்சுட்டு கிளம்பிட்டே இருந்தாங்க. இப்போ நீங்க பாக்குறது இந்திய பந்து வீச்சாளர்கள் எந்த அளவுக்கு பவுலிங் பண்ணிருக்காங்க அது சார்ந்துதான். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் கூட சொல்ல வார்த்தை வரமாட்டுது, அவ்வளவு போரதா இருந்துச்சு. இந்த புவனேஸ்வர் குமார் 2 ஓவர்கள் பந்து வீசி 25 ரன்களை கொடுத்தாருங்க. அர்ஷ்தீப் சிங் மேட்சுக்கு மேட்ச் இவரை எதிர்பார்ப்போம், இந்த மேட்சும் எதிர்பார்த்தோம். ஆனா பெருசா விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி இல்லாம போயிடுச்சு. ஆனா எக்கானமி மட்டும் இவர் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாப்ல.
அர்ஷ்தீப் பார்த்தீங்கன்னா 2 ஓவர்களில் 15 ரன்களும், அக்சர் பட்டேல் 4 ஓவர்களில் 30 ரன்களும், முகமது ஷமி 3 ஓவர்களில் 39 ரன்களும், ரவிச்சந்திரன் அஸ்வின் 2 ஓவர்களில் 27 ரன்களும், ஹர்திக் பாண்டியா 3 ஓவர்களில் 34 ரன்களையும் கொடுத்தாங்க. இந்த மேடன் நம்மளுக்கு வரலாம் கூட பரவாயில்ல, ஃபுல்லா பூஜ்ஜியமா இருக்கிறது ஓகே, பிரச்சனை இல்லை T20ல. ஆனா விக்கெட்ஸ் கேட்டகரியை பாருங்க, நம்பர் 1ன்னு ஒண்ணுமே உள்ள கிடையாது, ஃபுல்லா 0 தான். இந்திய பவுலர்ஸோட இவ்வளவு மோசமான பர்ஃபார்மன்ஸை சமீப காலத்துல நம்ம இப்பதான் பாக்குறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக 11 vs 2 அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த பட்லர் அண்ட் ஹேல்ஸ் இந்த பார்ட்னர்ஷிப் இருக்கு பாத்தீங்களா, இந்த T20 உலகக்கோப்பை வரலாற்றிலேயே இவங்கள மாதிரி ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் எந்த டீமுக்கும் அமைஞ்சதே இல்லைங்க. 170 ரன்கள் நினைச்சு பார்க்க முடியுதா? ஓடிஐல சொல்ல, T20ல சொல்றேன், ஒரு விக்கெட்டு கூட இழக்கல. இந்த ரெண்டே பேர் மட்டுமே சேர்ந்து 170 ரன்கள். ஸோ T20 world cup ஹிஸ்டரியிலேயே highest partnership இதுதான். இந்த ரெண்டு பேர்ல ஒரு விக்கெட் எடுத்திருந்தா கூட நாம ஓரளவுக்கு மேட்ச் கூட திரும்பி இருக்கலாம். ஆனா அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரை கூட அசைச்சு பார்க்கவே முடியல. லைஃபே வரலங்க யாருக்கும். நம்ம பிளேயர்ஸ் ஆடுறப்ப அவங்களுக்கு லைஃப் கிடைக்கும், அங்கங்கே கேட்ச விடுவாங்க, எதனா பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பேர் ஆடுறப்ப பெருசா லைஃப் கூட எதிர்பார்க்க முடியல. அப்படி பர்ஃபெக்டா ஆடினாங்க. அதாவது பல வருஷமா ஒரு கிரவுண்ட்லயே தொடர்ந்து ஒரு பிளேயர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கான்னு வச்சுங்க, அதாவது வாழ்நாள் முழுக்கும் அதே கிரவுண்ட்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுங்க, அவர் ஒரு மேட்ச் ஆனா எப்படி இருக்கும்? லிட்டரலா அப்படிதான் இருந்து இவங்க ரெண்டு பேருமே ஆடுறதை பாக்குறதுக்கு. என்னடா எதிரணியை புகழ்ந்து பேசுறேன்னு நினைக்காதீங்க, திறமை இருக்கு, சொல்லலாம், தப்பே கிடையாது. இதுல பட்லர் கூட விட்டுருங்க, அவர் நம்மளுக்கு பரிச்சயமான முகம், ஏன்னா IPL பயங்கரமா கலக்கியிருக்காப்ல. ஆனா நம்ம ஹேல்ஸ் எடுத்துக்கோங்க, இந்தியர்களுக்கு அந்த அளவு ஒரு பரிச்சயமே கிடையாது. பழைய பேசுங்க நம்மளால ஆக்சுவலா ஹேல்ஸ். அவர் ஆக்சுவலா இந்த உலக கோப்பைன்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணி இந்த டீம் பிளேயர்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணாங்களே அந்த ஸ்குவாடு, அதுல ஹேல்ஸ் முதல்ல கிடையவே கிடையாது. ஆனா டீம் என்ன பண்ணிட்டாங்க, ஆஸ்திரேலியால இந்த குறிப்பிட்ட சீரீஸ் நடக்குது, அதனால அங்க ஆஸ்திரேலியால யாருக்கு அதிகமா விளையாடின அனுபவம் இருக்குன்னு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அப்படி எடுத்தா அதுல வந்து சிக்கனவர் தான் ஹேல்ஸ். இவர் ஆக்சுவலா முதல்லயே கிரிக்கெட் அரங்கிலிருந்து ஓய்வு பெற அளவுக்கு போயிட்டாருங்க. அப்படி ஓரமா போன ஒரு மனுஷனை இழுத்து பிடிச்சிதான், இல்ல இல்ல ஆஸ்திரேலியா நல்லா பிளே பண்ணிருக்க வாப்பா இந்த வாட்டின்னு சொல்லி கூப்பிட்டு உள்ள ஸ்குவாட்ல போட்டாங்க. என்ன அடிங்க, 33 வயசுங்க ஹேல்ஸ் அவர்களுக்கு. ஆனா ஆடுறதை பாக்குறப்ப உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுதா, சாலிடா 6-4ன்னு விளாசி தள்ளினாப்ல. நம்ம இந்தியன் பவுலர்ஸ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த கேமராமேன் வேற அந்த டிவியில பாத்துட்டு இருந்தோம்ல, அந்த கேமராமேன் வேற ஒரு ஒரு வாட்டியும் நம்ம இந்தியன் பவுலர்ஸ் முகத்தையே சுத்தி சுத்தி ஜூம்ல காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு அவங்க பெர்ஃபார்மன்ஸ் அந்த மேட்ச்ல. சுத்தமா அவங்களால வேரியேஷன் கொடுக்கவே முடியல பவுலிங்ல. அதுவும் இந்த T20 world cup சீரீஸ்ல பாத்தீங்கன்னா ஹேல்ஸ் தான் இங்கிலாந்து அணிக்காக அதிக ரன்கள் குவிச்சவங்க பட்டியல டாப்ல இருந்துகிட்டு இருக்காப்ல. ஏன்னா பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறது இந்த மேட்ச் தான் ஒரு ஃபார்முக்கு வந்த மாதிரி நினைச்சிட்டு இருப்பீங்க. முன்னாடி நடந்த போட்டிகளை பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. எதுக்காக இவரை உள்ள அழைச்சிட்டு வந்தாங்களோ அந்த வேலையை பர்ஃபெக்டா பார்த்திருக்காரு. ஏன்னா ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுங்க, ஜேசன் ராய் கிடையாது, ஜானி பேஸ்டோவும் கிடையாது. இந்த ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா உள்ள வந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா இவருக்கு நல்ல நேரம், அவங்களுக்கு போதாத காலம், சரியா ஃபார்ம்ல கிடையாது. அப்புறம் இந்த நெட் பிராக்டிஸ் இருந்தா அங்கங்க ஒரு சில விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருந்தது. அண்ட் ஆஸ்திரேலிய மேனேஜ்மெண்ட்டே தெளிவா முடிவு பண்ணாங்க வேற, இந்த கிரவுண்ட்ல விளையாடுறதுக்கு இவர் கரெக்டா இருப்பாருன்னு. இது எல்லாம் ஒன்னா சேரவே ஹேல்ஸை உள்ள கூட்டிட்டு வந்தாங்க. ஹால்ஸ் மிட்டாய் மாதிரி இந்திய அணியை தூக்கி வாயில போட்டு போயிட்டே இருந்துட்டாரு அலெக்சாண்டர் ஹேல்ஸ். இவரை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா நிறையலாம் வேணாம், சாலிடா சின்ன சின்ன விஷயங்களை சொன்னா போதும். ஓ, இவ்வளோ பெரிய ஆட்டக்காரரா, இவரோட நம்ம கவனிக்காம விட்டுருக்கோமே நம்மளே ஃபீல் பண்ணுவோம். சாதாரண ரெக்கார்ட்லாம் இல்லைங்க, அந்த அளவு ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காப்புல. அதுல குறிப்பிடத்தகுந்த ரெக்கார்ட்ஸை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி இவரோட ஃபேமிலி பேக்ரவுண்டை பத்தி முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா மற்ற பிளேயர்ஸாக இருந்தால் அவங்கள பத்தி மட்டும் தான் நம்ம பேச நேரிடும். ஆனால் ஹேல்ஸை பத்தி பேசணும்னா அவங்க அப்பா தாத்தா வரைக்கும் பேசிட்டு வரணும். ஏன்னா விளையாட்டு அவங்க ரத்தத்திலே ஊர்னதுன்னு தெளிவாக தெரியுது. நம்ம ஹேல்ஸோட அப்பா கேரி ப்ரோக், இவர் இங்கிலாந்துல இந்த லோக்கல் பேட்டிங் ரெக்கார்ட்ஸை ஹோல்ட் பண்ணியிருக்க ஒரு ஆள். எத்தனை பேர் தெரியாது? அவங்க அப்பா சரியான பேட்ஸ்மேனாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 321 ரன்கள் லோக்கல் மேட்ச்ல, ஒரே மேட்ச்ல மட்டும் அடிச்சாப்புல இந்த ரன், not out வேற. இது மாதிரி பல லோக்கல் மேட்ச்ல அவர் தான் ஹீரோவா திகழ்ந்திருக்காரு. சரி, அப்பா விடுங்க, தாத்தாக்கு வாங்க. நம்ம ஹேல்ஸோட தாத்தா டென்னிஸ் அப்படின்றவர், எவரும் சாதாரணமாக சொல்ல முடியாது, மிகச்சிறந்த ஒரு டென்னிஸ் பிளேயர். தாத்தா டென்னிஸ் பிளேயரு, அப்பா ஒரு சிறந்த பேட்ஸ்மேனு, பையன் அப்பா விட ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போயிட்டே இருக்காப்புல. அதுவும் எப்படி ஒதுங்கி இருந்தவர் திடீர்னு உள்ள என்ட்ரி கொடுத்து இந்திய அணி அப்படியே சல்லி சல்லியா நொறுக்கி இருக்காரு பாருங்க. ஆக்சுவலாக அவரோட ஹைட் இருக்குல்லங்க, இவர் அதை கரெக்டாக யூஸ் பண்றாரு. அதுவும் இந்த மேட்சை பார்த்து எல்லாருக்குமே அது புரிஞ்சிருக்கும். பேசர்ஸ் தான் அவங்களோட ஹைட்டை கரெக்டாக யூஸ் பண்ணா நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு பேட்ஸ்மேன் இவ்வளோ பர்ஃபெக்டாக ஹைட்டை யூஸ் பண்ணுவார்னு இந்த மேட்ச்ல பார்க்க முடிஞ்சது. அதுவும் இந்தியன் பவுலர்ஸ் எல்லாம் இவர் எதிர்கொண்ட விதம் இருக்கே, சாலிடாக அடிக்கிறார் ஒரு ஒரு ஷாட்டையும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கவே பண்ணிக்கல. அதுவும் டைமிங்கை எடுத்து அடிச்சாப்புல. இவரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 6 அடி 5 அங்குலம். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேசிவான ரீச்சு ஹைட்ல. இதை நல்லா யூஸ் பண்ணாரு. Right hand batsman. இவரோட பிரத்யேக குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தோனி அவர்கள் மாதிரி தான். என்னதான் ஒரு டென்ஸான சுச்சுவேஷன் வந்தாலும் நல்லா அடிச்சு ஆடுறாரோ இல்லைன்னா அப்பேற்பட்ட அழுத்தம் ஒன்று ஏற்படுதோ அந்த நேரத்துல முகத்துல எந்த ஒரு சலனத்தையும் பார்க்கவே முடியாது. இதை ஹேல்ஸ் கிட்டேயும் பார்க்க முடியும். இந்த மேட்ச்ல மட்டும் சொல்லலை, இதுக்கு முன்னாடி விளையாட எல்லா மேட்சும் எடுத்து பாருங்க, அடி ஒண்ணுன்னு ஆக்ரோஷமா விடும், ஆனா முகம் அவ்வளோ அமைதியா இருக்கும். இந்த முகமா இந்த அடி அடிச்சது அப்படின்னு நாம யோசிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு மேட்சும் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அண்ட் இவருக்கு உலகத்திலேயே பிடிச்ச நாடு இந்த மைதானங்கள் அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஸ்திரேலியா தான். ஆஸ்திரேலியா கிரவுண்ட்ல ஒரு மேட்ச் நடக்குது அப்படின்னா இந்த இங்கிலாந்து ஸ்குவாட்ல யார் இருக்காங்களோ இல்லையோ கண்டிப்பா ஹேல்ஸை கூட்டு வந்துருவாங்க. ஹேல்ஸோட சாதனைகளை பட்டியல் போட்டால் அது ரொம்ப பெருசா இருக்கும், நம்ம அவ்வளோலாம் போக வேணாம். முத்தாய்ப்பா ஒரே ஒரு ரெக்கார்டை பத்தி மட்டும் சொல்றேன், அதுக்கே மலைச்சு போயிருவீங்க. இவருக்கு 16 வயசு இருக்கும். கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாம். அப்போ ஒரு 16 வயசு, 2005வது வருஷம் லண்டன் கவுண்டி கிளப் இருக்குல்லங்க, இதோட ஃபவுண்டேஷன் டேவை முன்னிட்டு ஒரு கிரிக்கெட் போட்டிக்கு அரேஞ்ச் பண்றாங்க. அந்த மேட்ச்ல நம்ம ஹேல்ஸ் அவர்கள் 16 வயசுல களமிறங்குறாரு. 55 ரன்னுங்க, அடி அடி அடின்னு அடிச்சாரு. ஒட்டுமொத்த ஸ்கோர்னு நினைக்காதீங்க, ஒரே ஓவர்ல 55 ரன்னு. நினைச்சு பார்க்க முடியுதா? ஒரு ஓவருக்கு 6 பாலா, 6 × 6ன்னு போட்டா 36 ரன்கள் வருது. எல்லா பாலுக்கும் சிக்ஸர் அடிச்சாலும் அவ்வளவுதான் வரும். ஆனா 55 எப்படி வந்தது பாத்தீங்கன்னா அந்த ஓவர்ல 3 நோ பால், அவ்வளவுதான். கிடைச்ச லட்டை சும்மா விடுவாரா, அடிச்சு நவுத்துட்டாரு. 8 சிக்ஸர்ஸ் 1 ஃபோர்னு. இவர் இந்த மேட்ச் முடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா 114 ரன்கள்ல ஆட்டம் இழக்கல, நாட்டை விட்டு. இப்பேற்பட்ட ஒரு பேட்ஸ்மேன் தான் இந்தியாவை இந்த அடி அடிச்சிருக்காரு. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? இப்ப இந்திய அணியை இப்படி கதற விட்டுருக்காருல, இவர் அறிமுகமானது இந்த ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி இருக்கு பாத்தீங்களா, இதுல அறிமுகமானது இந்தியாவுக்கு எதிராக தான். அவரோட ஃபர்ஸ்ட் மேட்ச் இந்தியா கூட தான், 2014வது வருஷம். அதே ஹேல்ஸ் தான் இந்த காட்டடி அடிச்சிருக்காரு.
இந்த T20 international இருக்குல்லங்க, இந்த கிரிக்கெட் அரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலாந்து பிளேயர் முத முறையாக செஞ்சுரி அடிச்சிருக்காருன்னா அதுவும் இவர் தான். ஹேல்ஸுக்கு அப்புறம் தான் மற்ற வீரர்களே வருவாங்க. அப்பேற்பட்ட சாதனைகளுக்கு சொந்தக்காரர். இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் இவர் தான் பிதாமகன். ஆனால் முகத்தை பார்த்தா குழந்தை முகம் மாதிரி இருக்கும், ஆனால் அடி ஒன்றுன்னா இடி மாதிரி இறங்கியிருக்கு. ஆக்சுவலாக இப்பேற்பட்ட ஒரு நபர் தான் இந்திய ரசிகர்களோட கனவுகளை மட்டும் இல்லை, இந்திய வீரர்கள் கனவுகளையும் தூள் தூளாக்கியிருக்காரு. சரி, ஹேல்ஸை விடுங்க, அட்லீஸ்ட் இப்பயாவது அவரை பற்றி தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா இந்த நாட்டு வீரர் அந்த நாட்டு வீரர் அப்படின்னு பிரிச்சிடாம இந்த ஸ்போர்ட்ல அவர் கெத்தா இருக்காரா, அதுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார் அவர், அதை நம்ம யோசிக்கணும். சும்மா அடிக்கிறாருன்னா சும்மாலாம் வந்து ஒரே நாள் அடிச்சிட மாட்டாங்க, அவ்வளோ பயிற்சி இருக்கும். இவரை பற்றி நான் சொன்னதுக்கு உங்களுக்கு காரணமே முடிஞ்சா முயற்சி எடு, இல்லைன்னா பயிற்சி எடுனுவாங்களே, அதை புரிய வைக்கிறதுக்கு தான். ஏன்னா அந்த வீடியோவை விளையாட்டுகள் ஆர்வம் இருக்க பல பேரை மேபி பார்த்துட்டு இருக்கலாம், அதுக்காக தான் சொன்னேன். அடுத்ததா நம்ம பட்லருக்கு வாங்க. இவர் IPLல என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அவர் ஆடின ஒவ்வொரு மேட்சும் பார்த்த எல்லாருக்குமே கண்டிப்பாக அவர் பிடிச்சிரும். அப்பேற்பட்ட ஒரு பேட்டர். இவர் இந்த மேட்ச்ல சும்மா சொல்லக்கூடாது, வெளு வெளு வெளுன்னு வெளுத்தாப்புல. இவர் இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசுறப்ப ஒரு விஷயத்த சொன்னாப்ல. அப்ப பல பேரை நினைச்சது என்ன ஆணவமா பேசுறாப்ல பையன் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவர் அங்க என்ன சொன்னாப்லனா, இது போல இறுதி போட்டியில பாகிஸ்தானும் இந்தியாவும் விளையாடாது, அதுக்கு நாங்க கேரண்டி, இந்தியாவை இறுதி போட்டிக்கு நாங்க அனுப்ப மாட்டோம்னு தெளிவா சொன்னாப்ல. சொன்னதை செஞ்சிருக்காருங்க. பல பேர் இருப்பாங்களே, அவங்க ஒரு வாக்குறுதியை கொடுத்துருவாங்க, மற்ற வீரர்கள் மேல அந்த ஒரு சுமையை இறக்கிடுவாங்க, வா எல்லாம் சேர்ந்து அடிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா வாக்குறுதியை கொடுத்தது இவர் தான், களத்துல நின்று அடி அடின்னு அடிச்சதும் இவர் தான். இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல கிரிக்கெட் லெஜண்ட்ஸ்லாம் நிறைய கணிப்புகளை முன் வச்சாங்க. அதுல ஒருத்தர் தான் நம்ம ABD Villiers. இவர் என்ன கணிச்சிருந்தாரு, இறுதி போட்டியில இந்தியா தான் ஜெயிக்கும், ஜெயிச்சு இந்த உலக கோப்பையை லிஃப்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாப்புல. ஆனா இந்தியா போகவே இல்லையே. ஸோ அந்த கணிப்பு நிறைவேறல. அதுக்காக அவரை குத்தம் சொல்ல முடியாது, அவர் ஒரு லெஜெண்ட் தான், கணிப்பு முன் வச்சிருக்காரு, அவ்வளவுதான், அது பழிக்கல. ஆனா இன்னொருத்தரோட கணிப்பு பழிச்சிருக்குங்க. இந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியோட மிகப்பெரிய ஜாம்பவனா கருதப்பட்டு இருக்கார்ல முன்னாள் வீரர் அவர் அந்த டீம்ல, ஷாஹித் ஆஃப்ரிடி, அதிரடி மன்னன். இவர் ஒரு கணிப்பை கரெக்டா முன் வச்சாரு. இந்த இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச்ல இந்தியாவுக்கு வெற்றி வாய்ப்பு கம்மியா இருக்கு, இந்த இங்கிலாந்து அணிக்கு 65% வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னாப்ல. அப்படியே பழிச்சிருக்கு. ஆனா 65ல எனக்கு தெரிஞ்சு 100% ஏத்தி சொல்லலாம், அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு அவங்களுக்கு. இந்த மேட்ச்ல இந்தியா தோக்கிற நிலைமை வந்துச்சு பாத்தீங்களா, அந்த டைம்லயே ட்விட்டர்ல இன்னொரு ஹேஷ்டாக பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு, ரோஹித் சர்மா. அவர் பேருக்கு பக்கத்துல எப்பவுமே கோட் சிம்பிளை போடுவாங்க, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு. ஆனா இந்த வாட்டியும் போட்டாங்க, பட் அது வேற அர்த்தத்தை குறிக்கிற மாதிரி இருக்கு. கோட் உங்களுக்கே புரியும். எதுக்காக இவர் மேல இந்த அளவுக்கு கோபப்பட்டாங்க ரசிகர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் பவர் பிளேல பவுலர்ஸை சரியா யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டை ரசிகர்களே சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இவரோட ஃபேன்ஸே பல பேரும் சொன்னாங்க அது. ஏன்னா இங்கிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட ஆரம்ப கட்ட பவுலர்ஸ் ரன்ஸ் கொடுத்தாலும் அவங்கள திரும்ப திரும்ப யூஸ் பண்ணாங்க. ஆனா நம்ம ஸ்கிப்பர் பண்ண வேலை ஒரு ஓவர் அடிச்சிட்டாங்க அப்படின்னால ஒதுக்கி வச்சிடறாரு, அதுக்கப்புறம் அவர் கொடுக்க யோசிக்கிறாரு, கிட்டத்தட்ட கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படி இப்படின்னு பல பேருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா வெளியில இருந்து என்னாலும் பேசலாம், களத்துல இறங்கி விளையாடணும், அந்த கஷ்டம் புரிஞ்சுக்குங்க. அவ்வளோ க்ரௌடு, இது பார்த்தாலும் உலகம் முழுக்கவே டிவிலையும் செல்போன்லையும் கம்ப்யூட்டர்லையும் அவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் தாண்டி ஒருத்தர் களத்துல பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணார்னா தான் அவரை நாம சிறந்த விளையாட்டு வீரர்னு வரையறைக்குள்ள கொண்டு வரோம். அப்படி இருக்கிறப்ப இவரும் நிறைய போட்டிகள்ல நிறைய ப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அவரும் சும்மா இங்க வரல.
ஆனா அவர் சார்ந்த இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதுல, இது யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த மேட்சை கவனிச்சுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளோட பவுலர்ஸ் இருக்காங்களா, பேசர்ஸ், அவங்க போடுற எல்லா பாலையும் ஹேல்ஸும் பட்லரும் ஆடி ஆடின்னு அடிச்சிட்டு இருக்கப்ப ஸ்பின்னர்ஸ் மேல ஆட்டோமேட்டிக்கா ப்ரெஷர் ஏற ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா ஸ்பின்னர்ஸ் கண்டெய்னும் பண்ணணும், விக்கெட்டும் எடுக்கணும், எப்படி பண்ண முடியும்? அதுவும் அஸ்வினையும் அக்சர் பட்டேலையும் பல பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்களும் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா எல்லாரும் சப்போர்ட் பண்ணணுங்க. நம்ம டீம்ல என்ன எல்லாரும் பட்லராகவும் எல்லாரும் ஹேல்ஸாவும் இருக்காங்க, புரிஞ்சிருக்க நம்புறேன். பேட்டிங்ல அவங்க இருந்தாலும் பெர்ஃபார்ம் பண்றாங்களோ, நம்ம வந்து போலிங்ல பண்ணலன்னு சொல்றோம், அவ்வளவுதான். அடுத்து நம்ம ஷமி அவர்கள், இவர் டீமுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி 1008 கலைபரங்கள் நடந்துருந்துச்சு. உள்ள என்னென்ன பேச்சுவார்த்தை அதுன்னு போச்சுன்னு எல்லாமே செய்திகளை பார்த்துருப்பீங்க. அதையெல்லாம் கடந்து தான் ஷமி அவர்கள் டீமுக்குள்ள வந்தாரு. பவுலிங் நல்லா தான் போட்டாரு அப்படிதான் சொல்லி மனசை தேத்திக்கணும், வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா ஷமி அவர்கள் இந்த மேட்ச்ல கோபம் வர வைக்கிற மாதிரி ஒரு வேலையை பார்த்தாருங்க. ஷமியோட ஃபேன்ஸுக்கே கோபம் வந்திருக்கும், அப்பேற்பட்ட ஒரு வேலையை பார்த்துருந்தாப்புல. ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு நம்பிக்கை போயிடுச்சு லிட்ரலா. நாம இந்த மேட்சை விட்டோம், நம்மளை விட்டு மொமெண்டம் ஷிஃப்ட் ஆயிடுச்சு, நம்மளுக்கே தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. அந்த டைம்ல என்ன பண்ணிட்டாப்ல, பவுண்டரி லைன்ல இவரை நோக்கி பால் வரும். அப்ப அந்த பாலை ஓடி வந்து பிக் பண்ணிடுவாப்ல. பிக்கப் தான் கஷ்டம், ஆனா அதை பண்ணிடுவாரு. பண்ணிட்டு எடுத்து ஸ்ட்ரைட்டா கீப்பர் கிட்ட அடிக்காம பக்கத்துல இருந்த நம்ம ஃபீல்டர் கிட்ட தூக்கி போட்டுருவாரு. அவர் அதை மிஸ் பண்ணிடுவாரு. ஸோ இதை ஓவர் த்ரோ வச்சு ரன் வேற ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ரோஹித் சர்மா காண்டானாரு பாருங்க, அவர் அங்கிருந்து சைகை சாதாரண விஷயத்தையே கடுப்பாவாப்ல. ஒட்டுமொத்த ரியாக்ஷனே கோபமா வெளியே கொந்தளிச்சிட்டு இருப்பாப்ல ரோஹித் சர்மா எப்பவுமே. அதுவும் இந்த மேட்ச்ல சொல்ல வேணும், முக்கியமா நாக் அவுட் மேட்ச் வேற. எடுத்து அங்க போட வேண்டியது எதுக்கு அங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ஷவுட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஹர்திக் பாண்டியா வேற பவுலர், அவரால் எதுவுமே சொல்ல முடியல. அப்படியே ஷாக்கா பாப்பாரு, தலையை குனிஞ்சுப்பாரு, திரும்பி போயிட்டே இருப்பாரு. இதனாலதான் ஷமியை பல பேரை வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க ட்விட்டர்ல. அடுத்து இந்த மனுஷன் பாவங்க. ஆனா இந்த மேட்ச்ல கடைசி வரைக்கும் நின்று இந்திய அணி ஒரு டீசென்டான ஸ்கோரை எட்டுறதுக்கு காரணமா இருந்தது ஹர்திக் தான். ஏன்னா கோலி அவர்கள் திடுதிப்புன்னு அவுட் ஆயிருவாரு, 50 போட்டு தான் அவுட் ஆயிருப்பாப்ல. ஏன்னா இந்த சீரீஸ்ல அதிகமான ஆஃப் செஞ்சுரி வேற நம்ம கோலி தான் அடிச்சு நவுத்திருக்காரு. அதுவும் இல்லாம T20 இன்டர்நேஷனல்ல 4000 ரன்களுக்கு மேலே எடுத்த முதல் வீரர் என்ற பெருமையும் கோலியை தான் வந்து அடைஞ்சிருக்கு. ஒற்றை நபர் சாதனை ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பாராட்டலாம். ஆனா டீம் தோத்ததான் இங்க வருத்தத்துக்கு ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா கோலி அவர்கள் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடியே சரி, அதுக்கப்புறமும் சரி, இந்த ஒரு மனுஷன் நின்று அடிச்ச அடி இருக்கே, இங்கிலாந்து பவுலர்ஸ் எல்லார் மேலேயும் ப்ரெஷரை அப்படி ஏற்றி விட்டுருச்சு. அப்பேற்பட்ட அடியா இருந்தது ஒன்று ஒன்றும். என்ன அடின்றீங்க, கடைசியில 4 ரன் கிடைச்சிருக்கணும். அந்த கடைசி ஒரு லாஸ்ட் பால்ல பாலும் போயிடும் பவுண்டரிக்கு. ஆனா என்ன போதாத காலம் ஹிட் விக்கெட் ஆயிடுவாப்ல, கால் போய் ஸ்டம்பில் அடிச்சு விக்கெட். ஆனா அந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா இந்திய ரசிகர்கள் எல்லாருமே நம்பிக்கையில இருந்தோம். நம்ம ஹார்திக் பாண்டியா உட்பட வீரர்களும் நம்பிக்கையில தான் இருந்தாங்க. நம்ம ஜெயிச்சிடலாம், இவ்வளவு தூரம்லாம் டார்கெட் பண்ணது இந்த கிரவுண்ட்ல கஷ்டம், நம்ம ஜெயிச்சிடலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா விதி வெளியது, அவங்க அசால்ட்டா அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்டா அமைஞ்சிருந்துச்சு. இந்த மேட்சுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து டீம் பேட் பண்ணிட்டு இருக்கப்ப எல்லா வீரர்கள் ஷோல்டரும் அப்படியே இறங்கிட்டு இருக்கும். ஏன்னா தெரிஞ்சிச்சு எல்லாருக்கும் ரிசல்ட் அந்த டைம்லயே. சுத்தி இந்த ஆடியன்ஸ் இருக்காங்களே, அவங்கள உற்சாகப்படுத்த முடியாம அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துருப்பாங்க. அந்த நேரத்துல ஹார்திக் ஒரு வேலையை பார்ப்பாருங்க. சுத்தி ஆடியன்ஸ் எல்லாரையும் பார்த்து இவரும் கிளாப் பண்ணி எல்லாரையும் கிளாப் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்க உற்சாகப்படுத்துங்கன்ற மாதிரி கத்தி அவங்கள உற்சாகப்படுத்த ஆரம்பிச்சிருவாரு. அவங்கள உற்சாகப்படுத்த தூண்டவா செஞ்சிருவாரு. அவங்களும் ஹார்திக்கை பார்த்து ஃபுல்லா கிளாப் அடிக்கிறது. அந்த டைம்ல ஒரு பவுண்டரி வேற போகும், இங்கிலாந்து பேட்ஸ்மேன் அடிப்பாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு அடிச்ச மாதிரி அடிச்சு கிளாப் பண்றது. ஆனா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தினாரு.
சோர்ந்து போற நேரத்துலாம் கோலிக்கு அந்த ஒரு நாக்கம் மறந்துருக்க மாட்டோம். பாகிஸ்தான் கிட்ட கோலி அடிச்ச அடி ஜெயிச்சு கொடுத்தாரு பாருங்க. அப்ப கோலி கிட்ட இவர் சொன்ன வார்த்தை கடைசி வரைக்கும் உன்னால முடிய நில்லு, நின்று அடிச்சுட்டு வான்னு சொன்னாரு. அதே போல கோலி அடிச்சுட்டு வந்தாரு. இந்த விஷயத்தை அவங்களே ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி ஒவ்வொரு போட்டியிலும் கடைசி வரைக்கும் போராடுற ஹார்திக் பாண்டியா இந்த மேட்ச்ல போராடினாரு. ஆனா பலன் இல்லை. ஏன்னா இங்கிலாந்து பேட்டர்ஸ் பொல பொலன்னு பொழந்தாங்களே ஒவ்வொரு பவுலர்ஸோட பவுலிங்கையும், அதுல இவரோட பவுலிங்கும் ஒண்ணு. ஒரு முக்கியமான இன்டர்நேஷனல் போட்டியில இந்திய அணி தோக்குது அப்படின்னா இந்திய ரசிகர்கள் ஒட்டுமொத்தமா ஒரு பக்கம் திரும்புவாங்களே, இப்பயும் திரும்பி இருக்காங்க அதே பக்கம். IPL, Indian Premier League. ஆக்சுவலா IPL பேஸா வச்சுதான் இந்திய தேசிய அணிக்கு பல பேரை செலக்ட் பண்றாங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா ரஞ்சி டிராஃபியை பேஸ் பண்ணி எடுக்கணும், ரஞ்சி டிராஃபில நல்லா பெர்ஃபார்ம் பண்ற வீரர்களையும் தாண்டி IPL நல்லா ஷைன் பண்ணா தூக்கி உள்ள போடுறாங்க. சரி ஓகே பண்ணிட்டு போட்டோம், ஆனா அதையாச்சும் ஒழுங்கா எடுக்கிறாங்களா, இதோ வேர்ல்டு கப்ல மண்ணை கவிட்டு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இதுக்கு காரணம் காட்டுறது IPL. Prithvi Shaw, Ishan Kishan, Washington Sundar, நம்ம நடராஜன், சஞ்சு சாம்சன், ஸ்ரேயாஸ் ஐயர், ரவி பிஷ்னாய் அண்ட் கடைசியா நம்ம கிரிக்கெட் சூப்பர் ஸ்டார் எல்லாருக்கும் பிடிச்ச யுஸ்வேந்திர சஹல். இத்தனை பேர் இருந்தும் எதுக்காக இவங்களை களமிறக்காமே விட்டீங்க இந்த வேர்ல்டு கப்ல, இவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு ரசிகர்கள் குமுற ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் IPLக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவீங்களா? இந்த சயின்ஸ் உள்ளூர் போட்டிகளில் மட்டும் இந்திய வீரர்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணா போதுமா? வெளிநாடுகளில் போயிட்டு இந்தியாவோட புகழை பறைசாற்றுற அளவுக்கு அங்க பர்ஃபார்ம் பண்ண வேணாமா? இதுக்கெல்லாம் IPL நடத்துகிற BCCI தான் காரணம்னு ஒரு பெரிய பாமத்துக்கு ரசிகர்கள் போட்டாங்க. இதுக்கு ஒரு படி மேலே போயிட்டு ஹேஷ்டாக் BCCIன்னு ஒரு ஹேஷ்டாக ட்ரெண்டாக ஆரம்பிச்சது. இந்த ஒரு போட்டோ பார்த்து தான் எல்லாருமே உடஞ்சிருப்போம். இந்த மேட்ச்ல நடந்த ஒரு நிகழ்வு தான் இது. அதாவது மேட்ச் முடிஞ்சிடும், நம்ம ரோஹித் சர்மா மைதானத்துக்கு வெளியே போயிட்டு அமர்வாரு, கண்ணு அப்படியே கலங்கிருச்சு. புரியுது எந்த அளவுக்கு எமோஷனலா இந்த இடத்துல பிரேக் ஆயிருப்பாருன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு மேட்ச் தோத்துட்டோம் அப்படின்றதுக்காக ஒட்டு மொத்தமா எல்லா வீரர்களையும் வேஸ்ட் அப்படின்னா சொல்லிடவே முடியாது. அவர் ரோஹித்லாம் சர்வதேச அரங்கில் இந்தியர்களை தலைநிமிர வச்சவர். அவரோட பேட்டிங் மூலமா அடி அடின்னு அடிச்சு ஹிட்மேன்னு பெயர் எடுத்தவர். அப்பேற்பட்ட மனுஷனை இப்படி பார்க்க நமக்கே கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா ரோஹித் அவர்களோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களும் இந்த ஒரு போட்டோ பார்த்தாங்கன்னா கஷ்டப்பட தான் செய்வாங்க. சரி ஓகே, ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஏன்னா நாம ஜெயிச்சு இங்கிலாந்து தோத்துருந்தா என்ன பண்ணிருப்போம், புரியுதா? ரெண்டு பக்கமும் இது போல இருக்க தான் செய்யும், விட்டுடலாம். ஆனா இதெல்லாம் கேர் பண்ணாம நெட்டிசன்ஸ் பயபுள்ளிங்க ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. இந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கப்ப இந்த ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அதான் ரன் எவ்வளோ விக்கெட் எவ்வளோன்னு சொல்லிட்டு வீட்டுல டிவியில எப்படி பார்த்துருப்பாங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்காங்க. நம்ம பசங்களுக்கு இருக்க. ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், அது ஒரு பக்கம் பார்த்துட்டோம். இப்போ திருப்பியும் உள்ள வரலாம் இந்த ஒரு கான்ஃப்ளிக்டான விஷயத்துக்கு. இந்த மேட்ச்ல தோத்த உடனே இந்திய ரசிகர்கள் பெரும்பாலும் எழுப்பின குரல் பார்த்தீங்கன்னா, T20ல இருந்து இந்த 6 பேரை நீக்குங்கன்னு சொல்றாங்க. இந்த 6 பேர்ல ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளையாடாத ஒருத்தரும் உள்ள வராப்புல நம்ம டிராவிடு.
ஏன்னா தலைவர் தானே ஃபுல்லாக நம்மளுக்கு இப்போ பிதாமான இருந்துகிட்டு இருக்காரு அன்னைக்கு, அதனால அவரையும் சேர்த்து டார்கெட் பண்றாங்க. ரோஹித் சர்மா, புவனேஸ்வர் குமார், KL ராகுல், அக்ஷர் பட்டேல், அஸ்வின் அண்ட் அல்டிமேட்டா Dravid, இவங்க யாருமே அடுத்த T20 இன்டர்நேஷனல்ல உள்ள கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா இதே மாதிரி நிலை தான் தொடர்ந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு பெரிய குரலை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆக்சுவலாக லாஜிக்கலாக என்னால் ஏற்க முடியல. ஏன்னா பல போட்டிகளில் இந்த பிளேயர்ஸ்லாம் ஸ்டார்ஸாக இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு போட்டியில் நெகட்டிவான ரிசல்ட் வரவே மொத்தமாக தூக்குன்றதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஓகே, இந்த நேரத்தில் மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் விட்டுருங்க, நம்ம KL ராகுல் இருக்கார்ல, அவரை போட்டு விமர்சிக்கிறாங்க பாருங்க, பார்க்குற நமக்கே கஷ்டமா இருக்கு, ஏன்பா அந்த மனுஷனை போட்டு இப்படி செய்றீங்கன்ட்டு. அதுவும் ரசிகர்களோட கடுமையான வலியுறுத்தல் இப்போ என்னவா இருக்குன்னா, நீங்க யாரை நீக்கிறீங்களோ இல்லையோ முதல்ல KL ராகுலை நீக்குங்க அப்படின்றாங்க. அதாவது IPLக்கு மட்டும்தான் இவர் லாயக்குன்னு பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நம்பர்ஸை வச்சு பார்க்குறப்ப மேபி அது உண்மையா இருக்குமோன்னு உங்களுக்கு தோணலாம். எனக்கு அதை பற்றி எதுவும் ஐடியா இல்லை, உங்களுக்கு தோணலாம்னு சொல்ல வரேன். இந்த ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதே நெட்டிசன் பயப்புள்ளைங்க ஒரு மீமை போட்டிருக்காங்க, ஒரு வீடியோ மீமை. நீங்களே பாருங்க, IPL அப்படி பர்ஃபார்ம் பண்ற KL ராகுல் மற்ற இன்டர்நேஷனல் T20 சீரிஸா இருந்து போனார்னா எந்த அளவுக்கு சொதப்புறார் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க. நம்மளை சிந்திக்க வைக்கிற மாதிரி ஒரு போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்ட்டை சொல்லலாம். இது ஆக்சுவலாக நீங்க உடன்படுறீங்களா? அதாவது நம்ம இந்திய தேசிய அணிக்காக இந்த பிளேயர்ஸை செலக்ட் பண்ணுவாங்களே, அப்ப இந்த அளவுக்கு கண்மூடி தரமாகவும் IPLக்காக இந்த ஷெடியூல் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இந்த அளவுக்கு மாங்கு மாங்குன்னு உழைச்சோம் நம்ம கிரிக்கெட் போட்டிகளை நடத்துறவங்க நம்ம BCCI இருக்காங்களே, அவங்கள தான் சொல்றேன், அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்களா என்ன? இதுல ரசிகர்கள் உங்களோட கருத்து கேட்க விரும்புறேன், அவ்வளவுதான். வேற எதுவுமே ரொம்ப டீப்பா நான் போக விரும்பல. ஓகே, இந்த கான்டென்ட்டோட கன்க்ளூஷன் ஒன்னே ஒன்று தான் மக்களே. நம்ம ரோஹித் சொன்னார்ல, அதை தான் சொல்ல விரும்புறேன். இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசியிருந்தார் ரோஹித் அவர்கள். அப்ப சொன்ன விஷயம், எங்க ஏதோ ஒரு போட்டியில நல்லா ஆடாம போயிட்டார் அப்படின்னா அந்த பிளேயர் மோசமான பிளேயர்லாம் முத்திரை குத்தக்கூடாதுங்க, அப்படிலாம் கிடையாது. கன்சிக்யூட்டிவா பாருங்க, அவங்களுக்கு தொடர்ந்து சான்ஸ் கொடுத்து அவங்க சரியா சோபிக்கலன்னா அது வேற. ஆனா ஒரு மேட்ச்ல சொதப்படுறத வச்சுலாம் அப்படியே மோசமான முத்திரை குத்துனா நல்லா இருக்காதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு போட்டி ஒரு அணியோட தலையெழுத்தை தீர்மானிக்காதுன்னு அர்த்தம். அதையே தான் இப்போ நானும் சொல்றேன். இந்த ஒரு அரையிறுதி போட்டியில நம்ம தோத்தோம் அப்படின்றதுனால இந்திய அணி மோசமான அணிலாம் யாராலையும் சொல்ல முடியாது. பல உலக சாதனைகளை கையில வச்சிருக்க அணி இந்திய அணி. பல இந்திய வீரர்கள் அந்த ரெக்கார்ட்ஸ் இன்னும் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம டீமை சாதாரணமாக விட்டு போயிடவே முடியாது. நாம உலக கோப்பையை அடிச்சா மட்டும் பட்டாசு வெடிக்கிறோம், தூக்கி கொண்டாடுறோம், ஒவ்வொரு வீரர்களை பத்தியும் பெருசா பேசுறோம் அப்படின்னா ஜெயிக்கிறப்ப மட்டும் கூட இருக்கிறது நல்ல ரசிகனுக்கு அழகே இல்லை, தோக்கிறப்பையும் கூட இருக்கலாம். நம்ம இந்தியன் டீமை நம்ம சப்போர்ட் பண்ணாம வேற யார் சப்போர்ட் பண்ண போறா? புரியுது நீங்க கேட்கறது? அதை இப்ப இந்த வேர்ல்டு கப்ல வெளியே போடலாம், அப்புறம் யாரும் சப்போர்ட் பண்ணதுன்னு சொல்லிட்டு இருக்கவே இருக்காங்களே நம்ம பங்காளிகள் பாகிஸ்தான், அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா சும்மா சொல்லக்கூடாது, அவங்க பெர்ஃபார்மன்ஸ் எப்படி மோசமா இருக்குன்னு முதல்ல விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்தாங்க பாருங்க, மொதல் அணியா இறுதிப் போட்டிக்கு போனாங்க பாருங்க, பாராட்டலாம், தப்பே கிடையாது. எனக்கு என்ன தோணுச்சுன்னா அந்த மேட்ச்ல, இந்த இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச்ல ஷஹீன் அஃப்ரிடி மாதிரி ஒரு பவுலர் நம்ம டீம்ல இல்லையோன்னு சொல்லிட்டு. ஏன்னா அஃப்ரிடி மட்டும் பவர் பிளேல பவுல் பண்ணியிருந்தாருன்னா இந்த இங்கிலாந்து டீமை இந்த அளவுக்கு சோபிக்க விட்டுருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? பட்லர் விக்கெட்டையோ இல்லைன்னா ஹேல்ஸ் விக்கெட்டையோ எடுத்திருக்க மாட்டான்னு நினைக்கிறீங்களா என்ன?
அப்பேற்பட்ட ஒரு பவுலர் தான் நாம மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்னென்ன மாற்றங்கள் BCCIல இருந்து கொண்டு வரப்படுதுன்னு சொல்லிட்டு. அதான் பல பேரும் பொதுவாக சொல்லுவாங்களே, கிராமம் கிராமமா ஊர் ஊரா போய் தேடுங்கப்பா, நல்ல டேலண்டர்ஸ் தெருவில் விளையாடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம நடராஜ் அவர்கள்லாம் அப்படிதான் வந்தாரு. பல வருஷங்கள் கழிச்சு தான் அந்த கிரிக்கெட் பால்லயே ப்ரொஃபஷனலாக ப்ராக்டிஸ் எடுக்க ஆரம்பிச்சு பட்டு பட்டுன்னு உள்ள வந்து இந்த அளவுக்கு இப்போ இருக்க சோபிச்சுக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி தெருவுக்கு ஒரு ஜாகிர் கானோ இல்ல மூளைக்கு ஒரு சச்சினோ மேபி இருக்கலாம், யாருக்கு தெரியும். BCCI இது போல திறமைகளை தேடி கண்டுபிடிச்சாங்கன்னா வரவேற்கலாம். ஸ்போர்ட்ஸ் நம்மளை என்டர்டெயின் பண்றதுக்காக தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப இறுதிப் போட்டியில இங்கிலாந்தோ பாகிஸ்தானோ மோத போறாங்க. அந்த மேட்சை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.